நெருங்கிய நண்பர்கள் கூடி லண்டனில் அங்கே இருந்தாலும் பணம் மாதம் மாதம் அனுப்பி கொண்டு தான் இருக்கிறாங்க. டயஸ்போரான்றது வந்து உலக அரசியலே மாற்றி போடுற பலம் பெற்ற ஒரு அமைப்பு. இப்போ அவ்வளவு, அதாவது எந்த அரசாங்கத்தோடையும் அவங்க வந்து ஃபைட் பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அமைப்பு டயஸ்போரா, tamil டயஸ்போரா. அது நீங்கள் வந்து புலனாய்வு அறிக்கை கூடி எடுத்து பார்க்கலாம். இந்திய புலனாய்வு அறிக்கையில் கூடி அது இருக்கும். ஆனால் அந்த டயஸ்போரா வந்து ஃபுல் சப்போர்ட் சீமானனுக்கு கொடுக்குது. ஆமாம், அந்த பணம் இல்லாட்டிக்கு இங்கே அரசியல் செய்கிறதுக்கு இங்கே சேர்க்கிற பணத்தில் வந்து எதுவுமே செய்ய முடியாது. seeman அண்ணன் வந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணட்டும், அண்ணன் தானே. ஆனால் அந்த இளைஞர்கள்ன்ற மனசுல ஒரு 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 வன்மத்தை உண்டு பண்ண வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா பாதிக்கப்பட்டது நாங்கள், அதே பாதிப்பு மற்ற அடுத்த ஜெனரேஷனுக்கு வேண்டாம்னு யோசிக்கிறோம். ஏன்னா இழந்தது நாங்கள் தானே, நாங்கள் இழந்திருக்கிறோம். இனி இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவ்வளவு உயிர்கள், அவ்வளவு எங்கள்ட முன்னேற்றம் முப்பது வருடம் பின்தள்ளப்பட்டிருக்கு வடகிழக்கு, சரிங்களா? இப்போ அந்த இது தமிழ்நாட்டுக்கும் வேண்டாம், இனி எங்கள்ட வடகிழக்கும் வேணாம்னு பார்க்குறோம். அதாவது வந்து இப்போத்த ஜென்ரேஷன் எங்களை விட ரொம்ப மோடிஃபையாக இருக்கிறாங்க. உணர்வு அரசியல் வந்து எண்பதுகளில் ஈடுபட்டது. இப்பொழுது அந்த நேரத்தில் நாங்கள் சண்டைக்குன்னு சொல்லி நாங்களும் எல்லாரும் கட்டை எடுத்தோன்னு கிளம்பினாக்கள். ஆனால் இப்போ வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா இப்போ ஜெனரேஷன் உள்ள பையன் வந்து பேசிட்டு போயிடுவான், எனக்கு டைம் இல்லைப்பா, ஏன்னா லைஃப் அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. இளைஞர்களை கோபப்படுத்தி அவர்களை வந்து ஒரு உணர்வுபூர்வமான அரசியலுக்கு கொண்டு வேண்டாம் தான் நான் சொல்றேன். அது உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. போர்க்குணத்தை உண்டு பண்ண வேண்டாம். ஏன்னா போரை சந்திச்சது நாங்கள் தான், நீங்கள் வெளியாலேருந்து கதைச்சாக்கள், சந்திச்சது நம்ம தான். இரத்தம் சதயமாக கிடந்தது நம்ம தான், பசியாக கிடந்தது நம்ம தான், சரிங்களா? அப்போ அதை நீ வேண்டாம்னு சொல்கிறோம். உலக நாடே எங்களுக்கு ஒரு நண்பன் இருக்கானா உலகத்தில்? தமிழனுக்கு ஒரு நண்பன் நீங்கள் சொல்றீங்களா? ஒரு நாடு நண்பனாக இருக்கா? எதுவும் ஒரு நாளை சொல்லிட்டா நாங்கள் எழும்பி போய் ஒரு நாடு நண்பன் இல்லை, ஒபிஷியலாக நண்பனாக இல்லை. புலம்பெயர் தமிழர்களில் வந்து கோவப்படுத்தி அவர்கள் இந்த அரசியல் இப்போ இருபத்தி நா இருபதாம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த பிள்ளைங்கள் எல்லாம் வந்து சீமானை பற்றி பேசு, சரிங்களா? எங்கண்ட அரசியலை பற்றி பேசு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் நம்பர் இப்போ ரெண்டாம் ஆண்டு பிறந்தவனுக்கு வந்து தமிழில் போராட்டத்தை பற்றி என்ன தெரியும்? உலக நாடுகளின் சொல்லை கேட்காமல் தண்ணியை பூட்டி வைத்ததிலிருந்து தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு உங்களோட நாடு இங்கே இந்தியா கூட அனுசரணை தெரிவிச்சு தானே, அப்படின்னா இந்தியாவும் துரோகி தானே. இந்தியான்ற ஒரு பெருங்கண்டத்தை எதிர்த்து கொண்டு அதையும் பூகோள அரசியலுக்கு இணங்கித்தான் எங்களால் அரசியல் செய்ய முடியும். அதை எதிர்த்து எங்களால் கடைசி வரைக்கும் அரசியல் செய்ய முடியாது. நாங்கள் சைனாக்காரனை ஹாப்பியாக்குறதுக்கோ ஜப்பான்காரனை ஹாப்பியாக்கிட்டோ, எங்களோட தாய் வந்து இந்தியா. தமிழ் அரசு கட்சி அதுவும் பொழுது ரெண்டாக உடைந்து நிற்கிறது. இதை வந்து சிங்கள அரசுகள் ஒரு ஒரு தமிழ் மக்களை வடக்கு கிழக்கை அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு வர வேணும் என்ற என்பதற்கான ஒரு வழிக்கு இடம் விட்டுள்ளது. யாசனம்னா இலங்கையிலிருந்து இங்கே ஒரு எங்களோட சமீப காலத்து அரசியல் மாற்றங்கள் சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல் அனைத்து கட்சிகளுடனும் பெரும்பாலான கட்சிகளுடனும் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டது கடந்த நாட்களில்.
எமது தலைவரின் ஆணைக்கிணங்க நான் சென்னை வந்து சில அரசியல் பிரமுகர்களை சந்தித்தேன். இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் தற்போதைய அசாதாரணமான அரசியல் சூழ்நிலை சம்பந்தமான சில விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. அது தமிழ்நாட்டு அரசின் காதுக்கும் கொண்டு செல்லப்பட்டது. எமது வடக்கு கிழக்கில், இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற அரசியல் கள நிலவரங்கள், அதாவது கடந்த இருபது பதினைந்து வருடங்கள் போல் முடிந்ததுக்கு அப்புறம் தற்சமயம் ஏற்பட்டிருக்கிற கட்சிகளின் பிளவுகள், திரு எமது தமிழ் தேசிய தலைவர் திரு மேதகு பிரபாகரன் அவர்களால் ஆரம்பிக்க வைக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு எனும் கட்சி சுக்குநூறாக உடைபட்டது சென்ற வருடம். அதன் பிற்பாடு இப்பொழுது அதன் தாய் கட்சியான தமிழ் அரசு கட்சி அதுவும் இப்பொழுது ரெண்டாக உடைந்து நிற்கிறது. இதை வந்து சிங்கள அரசுகள் ஒரு ஒரு தமிழ் மக்களை வடக்கு கிழக்கை அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு வர வேணும் என்ற என்பதற்கான ஒரு வழிக்கு இடம் விட்டுள்ளது. ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை க பேசுறதுக்காக தான் இங்கே வந்தேன். நாங்கள் எங்களது பிரச்சனைகளை கொண்டு வந்து இங்கே உள்ள எங்களது தொப்புள்கொடி உறவான எங்களது தமிழக கட்சி தலைவர்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறோம். அதற்கான முடிவுகள் ஒரு சில வாரங்களில் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று உறுதி கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது கேட்கணுமா?
சார், இப்போ உங்களுடைய கட்சி தலைவர் யார் சார்?
மதிப்புக்குரிய திரு கருணாமா,
இந்த விடுதலை புலிக்கு அந்த அமைப்புக்கு துரோகம் செய்துட்டு வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சாரு.
துரோகம் துரோகம் செய்தது
இப்பவும் இப்பவும் வந்து எல்டிடில வந்து அந்த பேச்சு சொல்றாங்க.
இருபத்தி ஏழு வருடங்கள் அந்த கட்சி, அந்த விடுதலை புலிகள் அமைப்பை கட்டி எழுப்பி பல போர்களை சாதனை களமாக மாற்றிய கருணாமானவர்கள் துரோகம் செய்தது என்று சொல்லி ஒரு தமிழ் கட்சிகளால் சோடிக்கப்பட்டு அந்த குற்றத்தை தன் தலையில் சுமந்து கொண்டு வாழ்ந்து வரும் மனிதன்.
அந்த போர் சூழல கருணா வந்து அந்த அரசுக்கு ஆதரவாக போனதுனால தான் பிரபாகரன் சிக்கிட்டாரு.
அந்த இறுதிப் போர் நடக்கும்போது கருணாமான் இலங்கை அரசாங்கத்துடன் இருந்தார் என்று சொல்லி உங்களால் எப்படி சொல்ல முடியும்?
அவர் தான் கடைசியில வந்து கூட்டு வந்து காமிச்சாரு. கருணாவை தான் கூட்டு வந்து காமிச்சாரு பிரபாகரனுடைய உடலை பார்த்தது.
தலைவர் இறந்தது என்று சொல்லி அதை அடையாளம் காண்பதற்காக தயா மாஸ்டர் கூட்டி கொண்டு காட்டினார்கள், கருணாமனை கூட்டி கொண்டு காட்டு
அப்போ விடுதலை புலி விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் காட்டி கொடுத்து கருணா தலைவர் புரிகிறார்.
இல்லை. தலைவரை காட்டி கொ தலைவர் எல்லாருக்குமே தெரியுமே எப்படி காட்டி கொடுத்தது. நேரடி சமர் நடக்கிறது. ஒரு வருடமாக மாவிலாறுல துவங்கி மக்களின் தண்ணியை பூட்டினதிலிருந்து தண்ணியை தண்ணியை தடை செய்வதற்கு உலகத்தில் எந்த உயிரினத்துக்கும் அனுமதி அனுமதி இல்லை. தண்ணியை பூட்டினதிலிருந்து உலக நாடுகளின் சொல்லை கேட்காமல் தண்ணியை பூட்டி வைத்ததிலிருந்து தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு உங்களோட நாடு இங்கே இந்தியா கூட அனுசரணை தெரிவிச்சு தானே, அப்படின்னா இந்தியாவும் துரோகி தானே. அது எப்படி இந்தியா வந்து அங்கே ஃபுல் இராணுவம் மிலிட்ரி சப்போர்ட் பண்ணியிருக்கும்? அப்போ இந்தியாவும் நாங்கள் துரோகின்றதை நீங்கள் ஏற்றுக்கொண்டா நானும் ஏற்றுக்கொள்ளும்.
நீங்க நில மக்கள், நில மக்களுக்கு உங்களுக்குள்ள நீங்க பண்ணிக்கிற துரோகத்தை விட இந்தியா பண்ண துரோகம் சொல்றீங்களா?
நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான். இப்போ நீங்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட தமிழ் ஈழத்தில், அதாவது இலங்கை நிலப்பரப்பில் ஒரு பிரஜை இந்த இடத்த ஒரு ஒரு உயிர் போயிருக்கிறதோ அடையாளம் காட்ட அதை தெரிந்தொராளை கூப்பிட்டு கொண்டு போகிறது ஒரு தவறு ஒன்றும் இல்லை. அதை சர்டிஃபை பண்ணணும் தானே, அதான் நடந்த.
தவறு இல்லைன்னு
அப்போ இப்போ சார் அதே இடத்துல தயா மாஸ்டர் வந்தார், இன்னும் எத்தனையோ பேர் வந்தாங்க. ஆனால் ஃபோக்கஸ் பண்ணப்பட்டது கருணாமன், ஏன்னா அவர் நெருங்கி பழகினபடியே அவருக்கு அது தெரியுமன்றதுக்காக.
தேர்தல் எப்போ அறிவிச்சிருக்காங்க சார்?
தேர்தல் வந்து ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் வருமன்ற மாதிரி அறிவிச்சிருக்கிறார்.
செப்டம்பர் மாதம்.
செப்டம்பர் அக்டோபரில் வரும்.
ஸோ எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண உடனே தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க செய்தியாளர் சந்திக்கிற ஒரு நோக்கம்
எலெக்ஷன் அறிவித்து இது எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டது இப்போ ரெண்டு மா நாளைக்கு முன்னாடி. ஆனால் நான் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து பத்து நாள் ஆகிட்டது, பத்து நாள் ஆச்சு.
ஆச்சு.
நான் பெங்களூர் அங்கேருந்து ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணிட்டு தான் இங்கே வந்தது. வந்த இடத்த உங்களுக்கு தான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன். சார்
இல்ல, seeman பத்தி குறிப்பிட்டு கொஞ்சம் இத்தனை நாளா வைக்காம போய்க்கிற காரணம் என்ன? இல்ல, திடீர்னு seeman மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான காரணம், குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான காரணம் அதான் அதுக்காக தான் சந்திக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
சீமானோட seeman அண்ணன் வந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணட்டும், அண்ணன் தானே. ஆனால் அந்த இளைஞர்கள்ன்ற மனசுல ஒரு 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 வன்மத்தை உண்டு பண்ண வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா பாதிக்கப்பட்டது நாங்கள், அதே பாதிப்பு மற்ற அடுத்த ஜெனரேஷனுக்கு வேண்டாம்னு யோசிக்கிறோம். ஏன்னா இழந்தது நாங்கள் தானே, நாங்கள் இழந்திருக்கிறோம். இனி இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவ்வளவு உயிர்கள், அவ்வளவு எங்கள்ட முன்னேற்றம் முப்பது வருடம் பின்தள்ளப்பட்டிருக்கு வடகிழக்கு, சரிங்களா? இப்போ அந்த இது தமிழ்நாட்டுக்கும் வேண்டாம், இனி எங்கள்ட வடகிழக்கும் வேணாம்னு பார்க்குறோம். அதாவது வந்து இப்போத்த ஜெனரேஷன் எங்களை விட ரொம்ப மோடிஃபையாக இருக்கிறாங்க, சரிங்களா?
இல்ல, seeman வந்து எது தவறான அரசியல் நடக்கிறதா நீங்க எப்படி சொல்றீங்க?
அவர் வந்து உணர்ச்சி பூர்வமான அரசியல் நடக்கிறார், அறிவுபூர்வமான அரசியல் செய்யணும். உணர்வுபூர்வமான அரசியல் வந்து எண்பதுகளில் ஈடுபட்டது. இப்பொழுது அந்த நேரத்தில் நாங்கள் சண்டைக்குன்னு சொல்லி நாங்களும் எல்லாரும் கட்டை எடுத்தோன்னு கிளம்பினாக்கள். ஆனால் இப்போ வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா இப்போ ஜெனரேஷன் உள்ள பையன் வந்து பேசிட்டு போயிடுவான், எனக்கு டைம் இல்லைப்பா, ஏன்னா லைஃப் அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு டைம் இல்லை, எனக்கு இதுக்கெல்லாம் வந்து குடும்பம் குட்டி பிள்ளைகள் விட்டுட்டு வந்து சண்டை போடுற அளவுக்கு எனக்கு எல்லாம் நேரம் இல்லை என்று அறிவுபூர்வமாக யோசிக்கணும்.
இல்ல, இலங்கையில போர் நடக்கும்போது தமிழ்நாட்டிலிருந்து உங்க இலங்கை மக்கள், இலங்கை தமிழர்களுக்காக போர் கொடுத்தது seeman. அவங்க வந்து தவறான அரசியல் நடத்துறாங்க நீங்க சொல்றது
இல்லை இல்லை அப்படி என்று சொல்ல முடியாது. தவறான அரசியல்னு சொல்லலை. அதாவது வந்து இளைஞர்களை கோபப்படுத்தி அவர்களை வந்து ஒரு உணர்வுபூர்வமான அரசியலுக்கு கொண்டு வேண்டாம் தான் நான் சொல்றேன். அது உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. இப்போ அதே நேரத்தில் seeman மட்டும் எங்களுக்கு
இல்ல, புரியல. உங்களுக்கு நல்லது எங்களுக்கு நல்லது அப்படின்னா
இல்ல, அப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, இலங்கை விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை, இலங்கை விஷயத்துல தலையிடக்கூடாதுன்றது. அது இறையாண்மை உள்ள நாடு இலங்கை, இந்தியாவும் இறையாண்மை உள்ள நாடு. அது தொப்புக்கொடி உறவுகள் தமிழ்நாட்டுக்கும் எங்களுக்கும் இருக்குது. பட் அந்த போர்க்குணத்தை உண்டு பண்ண வேண்டாம். ஏன்னா போரை சந்திச்சு நாங்கள் தான், நீங்கள் வெளியாலேருந்து கதைச்சாக்கள்.
சந்திச்சது நம்ம தான். இரத்தமும் சதையுமா கிடந்தது நம்ம தான், பசியாக கிடந்தது நம்ம தான். சரிங்களா? அப்போ அதை நீ வேண்டாம்னு சொல்கிறோம். அதெல்லாம் ஈஸி இல்லை. இவன் நிற்கிற மாதிரி எல்லாம் ஈஸி இல்லை. அதாவது எங்கட எங்கட தேசிய தலைவராலேயே முடியாத ஒரு விஷயம். உலக நாடே எங்களுக்கு ஒரு நண்பன் இருக்கானா உலகத்தில்? தமிழனுக்கு ஒரு நண்பன். நீங்கள் சொல்றீங்களா ஒரு நாடு நண்பனா இருக்கா? எதுவும் ஒரு நாளை சொல்லிட்டா நாங்கள் எழும்பி போய் ஒரு நாடு நண்பன் இல்லை, ஒபிஷியலாக நண்பனா இல்லை. ஏன்னு சொன்னால் எங்கள்கிட்ட பூவோட அரசியலுக்குன்னு எங்களால் போர் செய்ய முடியாதுங்க. எங்களுக்கு நாட்டை பிரிக்க முடியாது. இந்தியான்ற ஒரு பெருங்கண்டத்தை எதிர்த்து கொண்டு அதை இந்த பூகோள அரசியலுக்கு இணங்கித்தான் எங்களால் அரசியல் செய்ய முடியும். அதை எதிர்த்து எங்களால் கடைசி வரைக்கும் அரசியல் செய்ய முடியாது. நாங்கள் சைனாக்காரனை ஹாப்பியாக்குறதுக்கோ ஜப்பான்காரனை ஹாப்பியாக்கிட்டோ எங்களோட தாய் வந்து இந்தியா, இதை அண்டித்தான் நாங்கள் வாழணும். அதுதான் நான் சொல்கிறேன். அதை வந்து இப்போ சீமானன் எடுக்கிறாரு வந்து கடல் சுடுறாங்க, நேவியெல்லாம் பிடிக்கின்றான்னு சொல்கிறேன் உணர்ச்சி வசப்பட்டு. ஆனால் நேவி பிடிக்கிறது வந்து முல்லைத்தீவு நான் கண்கூடா பார்த்தேன். முல்லைத்தீவு கடற்கரை வரைக்கும் தமிழக மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறாங்க. அது ஒரு ஒரு வாழ்வாதார பிரச்சனை இல்லை. ரெண்டு நாடு. நான் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கும் போது விசா இல்லாமல் வந்துட்டு நான் தமிழகன்னு சொல்லிட்டு வழியாக வர முடியுமா? முடியாது. இல்லை, அதுக்கு நாட்டுக்குன்ற ஒரு சட்டம் இருக்குது, எல்லை இருக்குது, எல்லை படை இருக்குது, ஏர்போர்ஸஸ் இருக்குது, அங்கே நேவி இருக்குது. அதெல்லாம் மதிக்கணும். இல்லை, விடுதலை புலிகள்ன்ற காலகட்டத்தில் வந்து நாங்கள் இப்போ உயிர் பலிகள் ஏற்பட்டது தான், அது நேவி சுட்டது தான், அது ஆறு வனன்றது தெரியாமல் சுட்டது தான். அது நாங்கள் இப்போ தவறு தான், சிங்கள இராணுவத்தில் தவறு. அதெல்லாம் ச சரியான கண்டிக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படையை கட்டி நாங்கள் அங்கே போவோம் இங்கே போவோம்னு சொல்கிறது இளைஞர்களை வந்து ஒரு பொதுநிலைப்படுத்துறது, அது வேணாம்.
seeman வந்து இளைஞர்களை கோபப்படுத்தி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
யா,
அது சரியான பாதை இல்லை.
அது சரியான பாதை இல்லை.
இது சிங்களத்திலிருந்து வரக்கூடிய ஒரு தமிழர் வந்து தமிழ்நாட்டை
சிங்களத்துலேருந்து
இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தமிழர் தமிழ்நாட்டை அவர் அரசியல் பண்றதை பத்தி சொல்றாங்க.
இல்லை அப்படி என்று சொல்லலை, இளைஞர்களை கோலப்படுத்தி இப்போ நம்ம போரை சந்திச்சு நாங்கள் நாங்கள் இழப்பில் சந்திச்சாங்க, இதே மாதிரி இழப்பு உங்களுக்கும் வேண்டாமேன்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ இளைஞர்களை கோவப்படுத்தி அவங்கள வந்து வன்முறையில் ஈடுபடுத்தினா தேவையில்லை. அண்ணனுக்கு புரியும் அது. சரி, அப்போ வேற பண்
அதாவது சிலோன் தமிழர்கள் சொல்றீங்களா இல்ல இலங்கை இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் சொல்றீங்களா?
நீ எங்கண்ட எங்கண்ட இளைஞர்களை அதாவது வந்து டயஸ்போரா மூலம், அதாவது புலம்பெயர் தமிழர்களில் வந்து கோவப்படுத்தி அவர்கள் இந்த அரசியல் இப்போ இருபத்தி நா இருபதாம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த பிள்ளைங்கள் எல்லாம் வந்து சீமானை பற்றி பேசு, சரிங்களா? எங்கண்ட அரசியலை பற்றி பேசு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் நம்பர் இப்போ ரெண்டாம் ஆண்டு பிறந்தவனுக்கு வந்து தமிழில் போராட்டத்தை பற்றி என்ன தெரியும்? ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று சமாதானம் வந்ததோடய போராட்டம் முடிஞ்சுது. அப்போ அப்போ பிறந்த பிள்ளைகள்லாம் இதை பற்றி பேசும்போது அவ்வளோ கொடூரமாக பேசுது புலம்பெயர் நாட்டில், லண்டனில், பாரிஸில். அப்போ இதெல்லாம் வந்து சீமானார். அப்போ இது வந்து அவர்கள் இந்த போருக்கு நம்ம வேண்டாமேன்னு சொல்கிறோம். ஏன்னா நான் திரும்ப சொல்றது தலைவராலேயே முடியாத ஒரு விஷயம்.
போருக்குள்ள வேண்டாம் நீங்க தனியிடமும் வேண்டாம்னு இருக்கிறார்.
இல்லை, வடக்கு கிழக்கு ஒரு நாட்டுக்கு தனிகளும் பிரிக்க முடியாது. எத்தனை தலைவர் வந்தாலும் அது முடியாது. அதெல்லாம் ஒரு கனவு. அது ஒரு நாம காத்த கையால் பிடிக்கிறோம்னு நினைச்சு வந்து அரசியல்
பிரபாகரன் கண்டது கனவு.
அவரால் முடியாதது வந்து எங்களால் முடியாதுன்னு சொல்றோம்.
அதனால
எரி அவராலேயே முடியாது, அப்படி ஒரு தலைவனாலேயே முடியாத விஷயத்தை எங்களால் செய்யும்.
அவர் சொன்னார் முடியாதுன்னு சொல்லிட்டு
நிதர்சனம் அதுதானே நடந்துச்சுது, நிதர்சனம் அதுதானே, முடிவு அதுதானே.
இப்போ பொ- பொருளாதாரத்துல வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கு.
ஆ முப்பது வருஷம் பின்தள்ளிட்டோம் சார்.
அப்ப வந்து இப்ப வந்து என்ன பண்ண போறீங்க? வரக்கூடிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா மிகவும் பின்தங்கிய, ரொம்ப மோசமா போயிருக்குது நிலை.
இப்போ தேர்தலை பற்றி குறிவச்சு நாங்கள் இதை கதைக்க வர இல்லை. ஜனாதிபதி தேர்தல்ன்றது அங்கே தமிழர்களுக்கு எதுவும் இல்லை. அதில் அவர்களுடைய சப்போர்ட் வந்து யாருக்கு போகுதுன்றதுன்னு தெரியல. பட் ஒரு சிங்கள ஒரு சிங்கள பிரஜை தான் ஜனாதிபதியாக வர முடியும் பௌத்த என்று சொல்லி அவங்கள்ட்ட கோட்பாடு. தமிழர் ஜனாதிபதியாக வார அளவுக்கு பலம் எங்கள்கிட்டையும் இல்லை. நாங்கள் வந்து இன்னும் சிறுபான்மையாக போய்கொண்டிருக்கிறோம். ஏன்டா யுத்தத்தில் நிறைய பேர் இறந்துட்டோம், அதை விட புலம்பெயர்ந்துட்டோம் நிறைய பேர். அதனால் வந்து இன்னும் நாங்கள் கீழ் நோக்கி போய்கொண்டிருக்கோம். அதாவது மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட அளவுக்கு வந்துட்டோம். சரிங்களா? இப்போ இதை வச்சு நாம் என்ன செய்யணும்னா எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட வாழ்வாதாரத்தை தான் நாங்கள் பலப்படுத்தணும். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கப்பட்டுட்டோம். எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எங்கள்கிட்ட இல்லைன்றபடியாக தான் இன்றைக்கு வந்து கட்டார்காரன் இன்வெஸ்ட் பண்ணுறோம் மட்டக்களப்பில். அதை வந்து கிழக்கிஸ்தான்ன்ற ஒரு மாதிரி மாற்றுறான், கிழக்கு மாகாணத்தை கிழக்கிஸ்தான்ட்டு மாற்றுறான். அதே மாதிரி சைனா வந்து இன்வெஸ்ட் பண்ணுது. பசியில் இருக்கிற மக்கள் ஆயிரம் பேருக்கு நான் வேலை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால் காலில் போய் போடுவான். பசி சார், பசி, அந்த மக்களோட பசி, அந்த மக்களோட பசியை வந்து காரணம் காட்டி அவங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கம்பெனியை கொண்டு வந்தோடனே திரு டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து வடக்கு கிழக்கில் இதுவரைக்கும் செய்யாத விஷயத்தை அவர் கொண்டு வடக்கில் கொண்டு சைனா கம்பெனிகளை உண்டு பண்ணுறார். அதே மாதிரி பிள்ளையார் ஒரு அவரும் ஒரு இப்படியான மல்டி பிஸ்னஸ் இதுகளை வியாபார தலங்களை வந்து சைனாவிலேருந்தும் வேறு வேறு நாடுகள்லேருந்தும் முஸ்லீம் சக்திகளோடு சேர்ந்து மட்டக்களப்புகளை அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிற பவரில் அதை செய்கிறார். ஆனால் அதை வந்து இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு இவ்வளோ பாதிப்பை உண்டு பண்ணுமன்றது அவருக்கும் தெரியும். ஆனால் எல்லாம் பணம் செய்கிற வேலை.
இந்திய அரசு வந்து இலங்கை இந்திய அரசு இலங்கையில வந்து இலங்கை தமிழர்களுக்கு எதுவும் நலத்திட்டங்கள் பண்ணிருக்காங்களா?
உங்களுடைய ஆதரவு வந்து அங்க
இந்திய அரசு வந்து இலங்கை தமிழர்களுக்கு நல்லதும் பண்ணியிருக்கிறார், கெட்டதும் பண்ணியிருக்கிறார்.
இல்ல, இப்ப இருக்கிற அரசு என்ன பண்ணிருக்கு?
இப்போ இருக்கிற இந்திய அரசு வந்து நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ நான் நிறைய நானும் நியூஸ்கள் பார்த்துருக்கிறேன். அதில் வந்து மோடி சொல்லியிருக்கிறார், நாங்கள் பேசுகிறோம்ன்றலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் இல்லை. அண்ணாமலை வந்து அங்கே விஜயம் செய்திருக்கிறார் அண்ணன் அண்ணாமலை.
வீடுகள் கட்டி கொடுக்குறது அதெல்லாம்
ஆமாம் ஆமாம், வீடு ஐம்பதாயிரம் வீடுகள் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் செய்திருக்கிறாங்க. கண்டிப்பாக அது மீதி அந்த மலைநாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுக்கான உதவி திட்டங்களும் எல்லாம் செய்து கொண்டு வராங்க. அந்த கிராமங்கள் அந்த பழைய காலத்து வாழ்க்கை முறைகளை ஒழிச்சு அவைகளுக்கான தனி வீடுகள், சின்ன சின்ன வீடுகள் கட்டி கொடுக்குற மாதிரி இந்திய அரசாங்கம் முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். நல்ல விஷயம், அது வரவேற்கிறோம்.
இலங்கையில விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட இராணுவத்தால் அழைத்து செல்லப்பட்ட தமிழர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்கன்றாங்க. அதுக்காக உங்க கட்சி தலைவர் என்ன?
இல்லை, இப்போ யுத்தம் முடிஞ்சு பன்னெண்டாயிரம் விடுதலை புலிகள் சரண் சரணடைஞ்சிருந்தாங்க. பன்னெண்டாயிரம் பேரை விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் சில பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டாயிரம் பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. மறுவாழ்வு அளிக்கப்பட்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலை செய்து அவர்கள் வந்து மக்கள் சாதாரண வாழ்க்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் போராளிகள். அதில் வந்து இப்போ ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் வெளிநாடுகளில் போயிட்டோம், மிச்ச பேர் அங்கே இருக்கிறார்கள். கஷ்ட கஷ்ட நிலையிலும் இருக்கணும், சில பேர் கொஞ்சம் வசதியாகவும் இருக்கணும், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்பது வந்து நீதிமன்றத்தால் திருப்பியும் படிப்படியாக கொஞ்சம் பேரை விடுதலை செய்து கொண்டிருக்கணும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முதலும் நூற்றி ஐம்பது பேரை விடுதலை செய்தது ரணில் விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் சம்பந்தமான பாரிய குற்றம் கூட தொடர்பட்ட ஆட்கள் வந்து மறியல் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றம் வந்து அதை படிப்படியாக அதை செய்து கொண்டிருக்கு. அதுக்கு தமிழ் அர கட்சிகள் வந்து அதற்கான குரலை இன்னும் எழுப்ப வேணும் என்று சொல்லி நான் யோசிக்கிறேன். அதை வந்து
பிரபாகரன் அவர்கள் உயிரோட இருக்காருன்னு ஒரு தரப்பும், இல்லைன்றது ஒரு தரப்பும் இருக்காங்க. உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? உண்மையாலே உயிரோட இல்லையா?
இது வந்து நிறைய நீண்ட நாளைக்கு பிறகு தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு புலம்பெயர் நாடுகளில் வீர அஞ்சலி வணக்கஞ்சலி செலுத்தணும் பதினெட்டாம் தேதின்னு சொல்லி ஒரு ஒரு குரூப் ஒன்று கிளம்பி நிற்குது. அவன் அண்ணா பையன் மகனாக்கள். இன்னொரு ஒரு டயஸ்போரான்ற இன்னொரு பகுதி ஒன்று இல்லை இல்லை தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுது. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தா நெடுமாறன் ஐயாக்கள் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். ஆனால் அவர் இறந்ததாக தான் சொல்லப்படுது. இரு அவர் இருந்தால் நாங்கள் நானும் தான் சந்தோஷப்படணும். அது அவ்வளோ சந்தோஷம்
இல்ல, இறந்ததாக சொல்லப்படுன்றீங்க. கருணா தான் கூட்டிட்டு போய் எனக்கு காமிச்சாங்க ஐடென்டிட்டி அவர்.
இல்லை இல்லை நாங்கள் வந்து அதை அடையாளம் காட்டி தலைவர் சொல்லி அவர் அடையாளம் காட்டினார். இன்னும் ரொம்ப பேர் அடையாளம் காட்டினார்கள். ஆனால் அதை வந்து இப்போ ஏற்க மறக்கிறார்கள் வெளிநாட்டில் வெளியில்.
கருணாவே இப்ப மறுக்கிறாரா?
இல்லை கருணாநிதி ஆமாம், அவர் உறுதிப்பட சொல்கிறோம்.
கருணா வந்து உறுதிப்பட இருக்காரு. பிரபாகரன் தான் அந்த இறந்த உடல் வந்து பிரபாகரன் தான்.
ஆமாம், அவர் எத்தனையோ நேர்காணலே அவர் சொல்லியும் இருக்கிறார். அது எப்படி அந்த அந்த ஷூட் அவுட் சம்பவம் எப்படி நடந்தது, தலைவர் பிரபாகரன் வச்சிருக்கிற கன்னோட அந்த ஸ்பெஷாலிட்டி என்ன, அது அந்த கன்னால் ஷூட் பண்ணும்போது தான் அந்த அந்த ப பாதிப்பு அந்த தலையில் ஏற்படும்ன்றதெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
அந்த இடத்துல பிரதமர் யார் சப்போர்ட் பண்ணி நீங்க இருக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் இப்போ தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை தீர்க்கப்படணுன்றதுக்கு அப்பாற்பட்டு எங்கண்ட நாட்டின் பொருளாதாரம் வந்து இப்போ ரெண்டு மாதம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி கூடி இல்லாமல் தெருவில் நின்றுருந்தோம். அவங்க எல்லாருக்குமே இலங்கைன்ற நாடு அழிஞ்சே போச்சுன்ற மாதிரி வந்துடுச்சு. பால்மா இல்லை, பிள்ளைகளுக்கு கரண்ட் இல்லை, ஸ்கூல் எதுவுமே இல்லை, தெருவில் நின்றுருந்தோம். அப்போ அந்த நேரம் வந்து பார்லிமெண்ட்டால் அறிக்கை ஒன்று விடப்பட்டது. அந்த போராட்டம் நடக்கும்போது ஒரு கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் சஜித்தாக்களோ யாராவது வந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி, அப்போ இவருமே எல்லாரும் ஓடி ஒழித்துட்டார்கள். ஃபோனை கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. அந்த நேரம் வந்து ஒன் மேன் ஷோ பண்ணது வந்து ரணில் அவர்கள். அது அவருக்கு அவருக்கு அந்த அந்த கெத் அவருடைய அந்த உலக அனுபவங்கள், உலகத்தின், அதாவது நாங்கள் ஒரு சொசைட்டியில் வாழ்கிறோம்னா அந்த சொசைட்டியோட உள்ள கான்டாக்ட்ஸ், அந்த உலக அனுபவம் தான் அவரை வந்து எங்களோட நாட்டை வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே திரும்பவும் ஒரு சாதாரண வாழ்க்கை நிலைமைக்கு மாற்றிச்சுது. அதனால் அவர் வந்தால் நல்லது. இதில் வந்து அரசியல் எதுவுமே இல்லை. இதில் வந்து எங்களுக்கு என்ன தீர்வு கொடுப்பீங்கள் என்றதை நாங்கள் முன்வைக்க இல்லை. எங்கள்கிட்ட வாழ்வாதாரங்கள் வந்து மேம்படுத்தப்படுறதுக்கு எந்த ஜனாதிபதி எங்களுக்கு உறுதுணையாக இருப்பாரோ அது அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். எங்களோட தலைவர் வந்து அறிவிச்சிருக்கிறார், ரணில் விக்ரமசிங்க வந்தால் சந்தோஷப்படுவோம். நாங்கள் அவருக்கு அவர் கேட்டுக்கொள்ளும் பட்சத்தில் அவருக்கு வேலை செய்வோம்.
இப்போ இலங்கையில இரண்டு தரப்பும் சமாதானமான சூழ்நிலையில இருக்காங்களா, இல்ல வந்து இன்னும் சிங்களவர்கள் வந்து இதுல ஆக்கிரமிப்பு இன்னும்
புரி விளங்க புரியல. இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி
இலங்கை சிங்களவரும் தமிழரும் சமாதானமா இருக்காங்களா? இப்ப சூழ்நிலை எப்படி இருக்கு? இல்ல அவங்கள வந்து இவங்க வந்து ரொம்ப ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு இது டாமினேட் பண்ற மாதிரி சொல்றாங்க.
நல்லது. அது வந்து இப்போ சிங்களம் தமிழ் என்ற மக்களுக்குள்ளே எந்த பிரிவினவாதமும் இல்லை. அவர்கள் நன் நிறைய நல்ல ஒரு இதோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன நாடு. ஆனால் அந்த பௌத்த சிங்கள ஆதிபத்தியம், அதாவது வந்து பௌத்தம்ன்றது வந்து சிங்கம் இல்லை, அது வந்து அந்த புத்த பிக்கள் சம்மந்தப்பட்ட ஒரு சொசைட்டி. இப்போ அவையால் தான் கொஞ்சம் கு குளறுபடிகள் எங்கட வடக்கு கிழக்கில் அடக்குமுறைகள் எங்கட கோயில்கள், அதாவது வந்து முக்கியமாக நாங்கள் இங்கே தமிழ்நாட்டு கட்சிகளோட ஆதரவுக்கு இருக்கிறதும் அதுக்காகத்தான். அந்த கோயில்கள் வந்து பராமரிக்கப்பட முடியாத வீட்டில் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கும்போது கோயில்களை அங்கே பராமரிக்க முடியும் முடியாது. அந்த நே அது அந்த அப்படியான கோயில்களை பார்த்தா அவங்க புத்த சிலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க உள்ள. இப்போ போன வாரம் நடந்திருக்கு, எங்களோட சொந்த ஊர்லேயே நடந்திருக்கு, மயிலிட்டியில் யாழ்ப்பாணத்தில் ஒரு கோயில், அது இராணுவ பாதுகாப்புலேருந்து விடப்படுது. அதை யாராவது உரிமை ஓடுறீங்களான்னு சொல்லி சொல்லும்போது அந்த மக்கள் எல்லாம் பசி பட்டினியில் வேறு வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்துட்டாங்க. அப்போ அந்த உரிமை ஓடுறதுக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னா அதில் வந்து புத்த சிலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் அதை இருக்க முடியாது. அதில் எங்கண்ட அரசியல் கட்சிகளோட எங்கண்ட அரசியல் எம்பிக்களோட ஒரு தவறும் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு தையிட்டில் பெரிய ஒரு போராட்டம் ஒன்று கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக நடக்கிறது, ஒரு வருஷமாக அந்த விகாரை கட்டணும்னு சொல்லி. அந்த விகாரைக்கு வந்து கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டினது யார்? நான் அடிக்கல் நாட்டி அந்த விகாரையை கட்டும்போது அது வந்து ஐம்பது அடி உயரத்தில் கட்டுறாங்கன்னா அந்த ஐம்பது அடி உயரத்துக்கு கட்டும் வரைக்கும் எங்கே போறீங்க நீங்கள் எல்லாரும்? அவங்க பெயிண்ட் அடித்து திறக்கும் போது தான் பா பாயை போட்டு படுத்துட்டு போராட்டம் செய்கிறீங்க. நாலு பேர் போயிருந்து பாயை போட்டு படுத்து இதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததார், தண்ணி லைன் கொடுத்ததார், கரண்ட் லைன் கொடுத்ததார், seeman அண்ணன் முறையிலே கேட்போம் நாம. அப்போ அப்பெல்லாம் பார்த்துட்டு கண்ணுக்கு குத்தாம இருந்துட்டு இப்போ அதை ஓப்பன் பண்ணும்போது அந்த மக்களை ஒரு போர்க்குணத்துக்காக மாற்றுறதுக்கு அதை முன்னாடியே தடுக்க வேணும். அதுக்கு அதுக்கு எங்கண்ட எம்பிக்கள், அதாவது யாழ் மாவட்டத்தில் இருக்கிற எம்பிகளோட சைன் இல்லாமலோ அவன் ஒத்துழைப்பு இல்லாமல் அதை கட்ட முடியாது.
சார், இலங்கை உள்நாட்டு
தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் யாரால சந்திச்சிருக்கீங்க, என்ன
இல்லை, அது நான் கொஞ்சம் ரகசியமாக வச்சு போகணும் யோசி அவன் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்.
ரகசியம் காக்குறீங்களா சார்?
ரகசிய சந்திப்பா?
சார் இலங்கை சார் இலங்கை உள்நாட்டு போர்ல இந்தியா மறந்துருச்சுன்னா அந்த போரை தடுத்துக்கலாமா?
ரகசிய சந்திப்பா?
கண்டிப்பாக கண்டிப்பாக தடுக்க. இது ஒரு இந்தியா சிஸ்டம் என்றதுக்கு, இந்தியா சிஸ்டத்துக்கும் எங்கள்ட நாட்டில் உள்ள அந்த பயங்கரவாதம் என்ற முத்திர உறுத்தப்பட்ட எங்கள்ட அந்த போராட்டத்துக்கும் இடையில நடந்ததை நான் பார்க்கல. என்னுடைய இதுக்கு நாங்கள் ஒரு தனி மனிதர் இதுதான் அதில் இருந்தது. காங்கிரஸ் சோனியா காந்தி, அவரோட ஹஸ்பண்ட் வந்து ராஜீவ் காந்தி, நாங்கள் கொண்ட மட்டும் குற்ற குற்றம் சாட்டப்பட்டது. அந்த ஒரு இதுதான் ஹஸ்பண்டாக கொண்டாக்கு நாங்கள் விடக்கூடாது, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி இதுதான் அங்கே நடந்தது ஒழிஞ்சு அங்கே வந்து தமிழ் மக்கள் எவ்வளோ போராடினாங்க தானே. இங்கே தமிழகத்தில் எவ்வளோ போராட்டம் நடந்தது, எத்தனை தீக்குளிப்பு, எத்தனை போராட்டம் நடந்துச்சு, எவ்வளோ பாடுபட்டாங்க. இதையும் கேட்கல. மூன்று மணி நேரம் வந்து உண்ணாவிரதம் கலைஞர் அவர் இருந்தார்.
எவ்வளவு நேரம் சார்?
மூன்று மூன்று அவர் இருந்தார் என்று கேள்விப்பட்டேன் நான்.
இது அந்த போர் நிறுத்தத்துங்களா?
போரை தடுக்கிறதுக்கு
போர் முடிஞ்சதுக்கு அப்புறம்
காலமாக சாப்பிட்டுட்டு இரவு சாப்பிட்றதுக்குள்ள, மத்தியானம் சாப்பிட்றதுக்குள்ள.
சரி, இப்போ இந்தியாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? சீனாக்காரன் தான் உங்க உங்க நாட்டை ஆக்கிரமிச்சிருக்காங்க. இப்போ இந்தியா வேடிக்கை பார்த்துதான் இருக்கு. இந்தியா வருதா?
ஏன்னா இந்தியாவுக்கு இந்தி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து ஸ்ரீலங்கா வந்து டோன்ட் கேர்ன்ற ஒரு இது இருக்குது.
இந்தியாவுடைய சப்போர்ட் எப்படி இருக்கு?
ஸ்ரீலங்காவில் நடக்கிற பிரச்சனையை வந்து அவ வந்து அவ்வளோ பெருசாக அதை கையில் கண்டுக்கலை.
கண்டுக்கலையா?
அவ இப்போ காஷ்மீர்
அப்ப அது பாதிப்பு இருக்காதா? இந்தியாவுக்கு பாதிப்பு வராதா?
இந்தியாவுக்கு தான் பெரிய பாதிப்பு இருக்குது. இந்தியா பெரிய பாதிப்பு இருக்குது. இந்தியாவுக்கு அது சரியான ஒரு பாதிப்பு எதிர்காலத்தில் ஏற்படும். ஏன்னா அந்த வடக்கு இப்போ கிழக்கு
இலங்கை வந்து பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைந்தப்போ இந்தியா அதிக அளவுல உதவுச்சா இல்ல சைனா அதிக அளவுல உதவுச்சா?
இந்தியா இந்தி பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைஞ்ச எங்களை திருப்பி எழுந்து நிற்கிறதுக்கு இந்தியா தான்.
அது அந்த அந்த விஷயத்த பண்ணி கொடுத்தாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆனா இந்தியா வந்து இப்ப வேடிக்கை பார்க்குது.
ஆனால் பூகோள அரசியலில் வந்து சார் இப்போ எங்களை எங்களோட சீன ஆதிக்கம் அரபு ஆதிக்கங்கள் எவ்வளவு இலங்கையில் கூடுதோ இந்தியாவுக்கு அவ்வளோ பாதிப்பு என்றதை வந்து எங்களை விட எவ்வளோ ஜீனியஸ் அவங்க கண்டிப்பாக அது பா பார்த்துட்டு இருப்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
சார், கச்சத்தீவு விவகாரம் பரபரப்பா பேசப்படுது. கச்சத்தீவு விடுவிக்க இலங்கை உறுதியா இருக்குமா? இல்ல இந்தியா கேட்டா கொடுக்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா?
இது ரெண்டு நாடுகள் அரசு அரசு சம்மந்தப்பட்ட விஷயம். இது வந்து பொல் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையே. இது ரெண்டு அரசு சம்மந்தப்பட்ட விஷயம். அரசியல் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட விஷயம்னா நாங்கள் எல்லாம் சொல்லலாம். இது ரெண்டு அரசு, அது கூட கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள், அது ரெண்டு செயற்பாடுகள் செயலிழப்புகள் சம்பந்தமான விஷயம். அதை வந்து ரெண்டு அரசு தான் தீர்மானிக்குமே ஒழிய அரசியல் கட்சி ஒரு பிஜேபி ஒரு அரசியல் கட்சியாக தீர்மானிக்க முடியாது. அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா அவர்களும் ஒரு அரசியல் கட்சியாக தீர்மானிக்க முடியாது. ஒரு அரசு தான் தீர்மானிக்க முடியும். அந்த ஏன்னா ஒப்பந்தங்கள் ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்டது எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால்.
இந்தியாவும் இலங்கையும் தீர்மானம்.
எஸ், அது வந்து செயலிழக்க பண்ணுறதுன்றது வந்து முடியாத காரியம் தானே. பட் அது ரெண்டு நாடும் என்ன செய்யணும்?
இலங்கையில சில மீனவ அமைப்புகள் வந்துட்டு மீனவ அமைப்பு.
மீன் மீன் பிடிக்க.
இல்லை, கச்சதீவை வந்து இலங்கைக்கு கொடுத்து தானே இருக்கணும். இப்போ அந்த ஒப்பந்தங்கள் எது செயலிழக்கும் என்ற பட்சத்தில் வந்து அவர்கள் அதை வாபஸ் வேண்டும் நினைக்கிறேன். ஆனால் இது வந்து ரெண்டு, அதான் நான் சொன்னேன், இதில் வந்து கருத்து சொல்கிறது கொண்டும் இல்லை. ஏன்னா ரெண்டு அரசாங்கங்கள் தான் முடிவெடுக்கணுமே ஒழிய ரெண்டு அரசியல் கட்சிகள் முடிவெடுக்கிறார். ஆயிரம் காரணங்களை நாங்கள் சொல்லலாம்.
ஆனா துவாரகா வீடியோ வெளியானுச்சுல இடையில, அதை பத்தி உங்களோட இது, அது உயிரோட இருக்காங்களா இல்ல வந்து அது மாஃபிங்கா இல்ல?
ஆமாம், இல்லை அது பொய்யான தவறானது, நூறு வீதம் தவறானது. துவாரகா தங்கச்சி உயிரோட இல்லை, அது வந்து நூறு விதமான, அதாவது அது ஒரு இழிவுபடுத்துகிற செயல் ஒன்று. ஒரு புனிதமாக பார்க்க வேண்டிய ஒரு போராட்டம், புனிதமாக பார்க்க வேண்டிய ஒரு குடும்பம், அதை வந்து இழிவுபடுத்துறதுக்காக செய்யப்பட்டது. அது யார் அதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பது இன்னும் கொஞ்சம் காலங்களில் செயல் தெரிய வரும்.
seeman வந்து போர்க்குணத்தோட அரசியல் செய்யறாருன்னு இங்க பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றீங்க. இங்க seeman அவங்க சொன்னீங்களா போயிட்டு?
இல்லை, seeman சொல்லலை, ஆனால் நான் எத்தனையோ மேடையில் சொல்லி இருக்கிறேன். என்னுடைய கருத்தை சொல்கிறதுக்கு எனக்கு சுதந்திரம் இருக்குது தானே.
அதான் நேரடியா seeman
இல்லை, seeman சந்திக்கிற அவர் இந்த எலெக்ஷன் வேலையில் இருந்தாருன்னா அவரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நான் வேல்முருகன் அன்னைக்கும் தொடர்படுத்திருக்கிறேன் சந்திக்கிறதுக்கு. வேல்முருகன் அவரை சந்தித்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு சொல்லி seeman அன்னைக்கும் அழைப்பு ஏற்படுத்தியிருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்கு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம் சொல்லுவேன். அண்ணன் தானே, அது பிரச்சனை இல்லை. ஒரு விஷயம் அண்ணா இது செய்கிற தப்புன்னு சொல்லி காட்டுறதுல ஒன்றும் இல்லை. அது முடிவெடுக்க வேண்டிய அவர் அவரவர் விருப்பம், அது அவரோட கட்சி, அவரோட தலை, அவர் அவரோட தலைமை, அவற்றை கான்செப்ட் அது. பட் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட அனுபவத்தை சொல்கிறோம், இது வேண்டாமே என்று சொல்லி சொல்கிறோம், தவறுங்க என்று சொல்லி சொல்கிறோம். அது எப்படி எடுத்துக்கோ, நெகட்டிவாக எடுத்தாலும் பாசிட்டிவாக எடுத்தாலும் அது அவரோட.
புலிகளோட கொடியை பயன்படுத்துறதுல இலங்கையில ஏதாவது எதிர்ப்பு இருக்கா seeman?
இலங்கையில் இப்போ சிங்கள அரசாங்கம் வந்து seeman உக்கு ஃபுல்லாக எதிர்ப்பாக இருக்கும். ஆனால் புலிக்கொடி என்றது வந்து அது வந்து நம்ம ராயராய சோழன் கொடி இல்லையா, தமிழன்ற ப பாரம்பரியம், அதை seeman பயன்படுத்தலாம், அது பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் அதை பயன்படுத்துறது இந்த தவறும் இல்லை. அது அரசாங்கம் சந்தி சம்மதிச்சிருக்கு தானே இங்கே அரசாங்கம். இவங்க வந்து பேன் பண்ண இல்லையே. அப்போ அண்ணன் வந்து அதை பயன்படுத்துறது எந்த தவறும் இல்லை. அது விடுதலை புலிகள்ன்ற சின்ன மாதிரி இருக்குது, அது பரவாயில்லை, அது அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. வந்து அது அவர் வந்து எங்களோட மீது எங்களோட தலைவர்கிட்ட படத்தை வச்சு அரசியல் அது எல்லாமே பிரச்சனை இல்லை. அந்த அடுத்த ஜெனரேஷனை கொஞ்சம் நீங்கள் தப்பான வழிக்கு திருப்பிடாதீங்கன்றதான் எங்களோட ஒரு அன்பான வேண்டுகோள் தான். அது வந்து அவர் தான் முடிவெடுக்கணும். எங்களோட அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம்.
அப்புறம் seeman அவர்கள் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட இருந்து பணம் வசூலிப்பதா ஒரு இது இருக்கு, அது எந்த அளவுக்கு உண்மை?
உண்மை. அதாவது என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் கூடி லண்டனில் அங்கே இருந்தாலும் பணம் மாதம் மாதம் அனுப்பி கொண்டு தான் இருக்கிறாங்க. டயஸ்போரான்றது வந்து உலக அரசியலே மாற்றி போடுற பலம் பெற்ற ஒரு அமைப்பு. இப்போ அவ்வளவு அதாவது எந்த அரசாங்கத்தோடையும் அவங்க வந்து ஃபைட் பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அமைப்பு டயஸ்போரா, தமிழ் டயஸ்போரா. அது நீங்கள் வந்து புலனாய்வு அறிக்கை கூடி எடுத்து பார்க்கலாம். இந்திய புலனாய்வு அறிக்கையில் கூடி அது இருக்கும். ஆனால் அந்த டயஸ்போரா வந்து ஃபுல் சப்போர்ட் சீமானனுக்கு கொடுக்குது.
பண உதவி பண்றதா?
ஆமாம், அந்த பணம் இல்லாட்டிக்கு இங்கே அரசியல் செய்கிறதுக்கு இங்கே சேர்க்கிற பணத்தில் வந்து எதுவுமே செய்ய முடியாது சரிங்களா? இந்த இங்கே சே டயஸ்போரா, அப்போது டயஸ்போரா அதுதான் வந்து மெயினாக.
அந்த அமைப்பு பேர் என்ன சொன்னீங்க? வன்னியர்களுக்கு உண்டான.
யா அவங்க வந்து தங்களோட தமிழர்ன்ற இருப்பை வந்து உலகம் முழுக்க தக்க வைக்கணுமன்றதுலேயே அவங்கள்ட இது இருக்குது.
தலைமை எங்க சார் இருக்காது?
டயஸ்போரா புலம்பெயர் நாடுகளில் இருக்குது, அதாவது லண்டன், கனடா ஆகிய நாடுகளில் இருக்குது diaspora.
Okay sir, thank you.
Thank you so much. வணக்கம்.